அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, மேலவெளி.
பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்ற ஒரு பாடலை நம்ம பாடலாம். புதுமைகள் செய்த தேசம் இது,
புதுமைகள் செய்த தேசம் இது,
பூமியின் கிழக்கு வாசல் இது,
பூமியின் கிழக்கு வாசல் இது,
தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான்,
தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான்,
தேசம் உடுத்திய நூலாடை,
தேசம் உடுத்திய நூலாடை,
மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு,
மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு,
மெய்யுணர்வென்கிற மேலாடை,
மெய்யுணர் என்கிற மேலாடை,
காளிதாசனின் தேனிசை பாடல்கள்,
காளிதாசனின் தேனிசை பாடல்கள்,
காவிரி கரையில் எதிரொலிக்க,
காவிரி கரையில் எதிரொலிக்க,
கம்பனின் அமுத கவிதைகளுக்கு,
கம்பனின் அமுத கவிதைகளுக்கு,
கங்கை அலைகள் இசையமைக்க,
கங்கை அலைகள் இசையமைக்க,
கன்னி குமரியின் கூந்தலுக்கு,
கன்னி குமரி கூந்தலுக்கு,
காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்க,
காஷ்மீர் தோட்டம் பூ தொடுக்க,
மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி,
மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி,
கிழக்கு கரையில் நலம் கேட்கும்,
கிழக்கு கரையில் நலம் கேட்கும்,
புல்வெளி எல்லாம் பூக்காடாகி,
புல்வெளியெல்லாம் பூக்காடாகி,
புன்னகை செய்த பொற்காலம்,
புன்னகை செய்த பொற்காலம்,
கல்லை கூட காவியமாக்கி,
கல்லை கூட காவியமாக்கி,
கட்டிய நிறுத்திய கலை கூட,
கட்டிய நிறுத்திய கலை கூட,
அன்னை நாட்டின் அமுத சுரபியில்,
அன்னை நாட்டின் அமுத சுரபியில்,
அண்ணல் காந்தியின் சின்ன அந்நிய நாடுகள் பசி தீர,
அந்நிய நாடு பசி தீர,
அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி,
அண்ணல் காந்தி சின்ன கைத்தடி,
அறத்தின் மூன்று கோலாக,
அறத்தின் மூன்று கோலாக,
புதுமைகள் செய்த தேசம் இது,
புதுமைகள் செய்த தேசம் இது,
பூமியின் கிழக்கு வாசல் இது.
பூமியின் கிழக்கு வாசல் இது.